ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ மார்க்கம் என்றாலே இரக்க சிந்தை உள்ள மார்க்கம். ஒரு இரக்கம், ஏழைகளை பார்த்தால் ஒரு இரக்கம், வியாதிஸ்தரை பார்த்தால் ஒரு இரக்கம், மனம் திரும்பாத மக்களை பார்த்தால் ஒரு இரக்கம், ஒரு இரக்க சிந்தையோடு வாழ வேண்டும். நீங்க கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் மத்தேயு சுவிசேஷத்தில் வாசிக்க கேட்கலாம்.
மத்தேயு 5:7. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்,
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்.
அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்.
பாக்கியவான்கள் என்றால் கொடுத்து வைக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள் என்றால் யோகம் உள்ளவர்கள், பாக்கியவான்கள் அதிர்ஷ்டசாலி, பாக்கியவான்கள் ஆசீர்வாதத்துக்கு தகுதியானவர்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய இரக்கத்தை பெறுவார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா ஆசிய அளவில் ஒரு பெரிய மருத்துவமனை நம்முடைய தமிழ்நாட்டில் வேலூர்ல இருக்கு, சிஎம்சி மருத்துவமனை. அவருடைய ஸ்தாபகர் ஐடாஸ்கர். நடந்த சம்பவம் என்ன? அவருடைய தகப்பனார் ஜான் ஸ்கடர் மருத்துவ மிஷினரியாக அவர் இந்தியாவில் இருந்தார். ஐடாஸ்கர் அமெரிக்காவில் இருந்தார். அவருக்கு மிஷினரியா வர ஆரம்பத்தில் இஷ்டம் இல்லை, ஆனால் அமெரிக்காவில் இருந்தார். விடுமுறையை கழிப்பதற்காக தன் வாலிப நாட்களில் அவருடைய காலம் 1870லிருந்து 1960 வரைக்கும் தான் அவருடைய காலங்கள். அவர் இங்கே வந்திருந்தார்கள். வந்திருந்த போது 1870னா அந்த காலத்தில் பாருங்களேன் எப்படி இருந்திருக்கணும், கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். மூட பழக்க வழக்கங்களும் அறிவு வளர்ச்சி இல்லாத நாட்களும் இருந்த நாட்கள். இவங்க மருத்துவ மிஷினரிகளாய் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். ஒரு இரவு 3 பெண்களுக்கு பிரசவத்திற்காக வந்து தட்டுகிறார்கள். ஆமா, தாயார் பிரசவம் பார்க்க முடியாது, மருத்துவர் அல்ல. இவள் வாலிப பெண், இவள் மருத்துவர் அல்ல. ஜான் ஸ்கடர் ஆண்கள் பிரசவம் பார்க்க அவர்கள் சம்மதிக்கவில்லை. அந்த நாட்களில் காட்டுப்பகுதியிலே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வைப்பார்கள். சுகப்பிரசவமானால் காப்பாற்றப்படும், அல்லது யாரோ எடுத்துக்கொண்டாருங்கிற மூட பழக்கம். அதனால இவங்க சொல்லிட்டாங்க, நான் அப்படி பிரசவம் பார்க்க முடியாது, நான் மருத்துவர் அல்ல. அந்த இரவே 3 பேர் மரித்த செய்தி கேள்விப்பட்டு ஐடாஸ்கர் உடைந்து போனார்கள். உடனே அவர்கள் ஒரு மருத்துவ மிஷினரியாக படித்தார்கள். படித்து வந்து 1900ல இவங்க வந்து ஆரம்பிச்சாங்க. ஒரு படுக்கையோடு கூட ஆரம்பித்தது இன்னைக்கு 4300 பேர் பணியாற்றுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் 3000 புறநோயாளிகள் வருகிறார்கள். 1000 படுக்கைகள் கொண்ட வசதிகள் இருக்கிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ கல்லூரிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்களை சொல்ல முடியும். சிஎம்சி மருத்துவமனை ஒரு ஆலமரம் போல வளர்ந்திருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் தெரியுமா? ஒரு இரக்க சிந்தை. ஒரே நாள் ராத்திரி 3 பேர் மரித்து போனாங்களே, நான் மட்டும் மருத்துவராக இருந்திருந்தா அவங்களை காப்பாத்திருக்கலாமுங்கிற இரக்க சிந்தை. தெய்வ ஜனமே, நமக்கு இரக்க சிந்தை ஜெபிக்கிறவங்களா மாறுவீங்க. இரக்க சிந்தை இருந்தா உதவி செய்யறவங்களா மாறுவீங்க. இரக்க சிந்தை இருந்தா கொடுக்கிறவங்களா மாறுவீங்க. ஆண்டவற்றை இரக்க சிந்தைக்காரங்க. ஏன் தெரியுமா? இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். தேவனிடத்திலிருந்து இரக்கம் பெற வேண்டுமானால் இரக்க சிந்தையோடு வாழுங்கள். ஹல்லேலூயா. கடின இருதயம் வேண்டாம், கல்லான இருதயம் வேண்டாம். தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை பெறுவோம். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு இரக்க சிந்தையோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு இரக்க சிந்தையை தாரும். ஏசப்பா, உம்மிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.